MR பாளையம் மறுவாழ்வு மையத்தில் உலக யானைகள் தின விழா கொண்டாட்டம். யானைகளுக்கு உணவு பழ வகைகள் படைக்கப்பட்டு கேக் வெட்டி கொண்டாட்டம். திருச்சி மாவட்டம் வனக்கோட்டம் MR பாளையம் காப்புக்காட்டு பகுதியில் 50 ஏக்கர் பரப்பளவில் யானைகள் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் மத்திய விலங்கு காட்சியக ஆணையம் அனுமதியுடன் தமிழ்நாடு அரசு வனத்துறை கட்டுப்பாட்டில் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. தற்போது இந்த யானைகள் மறுவாழ்வு மையத்தில் சட்ட விரோதமாக வைத்திருந்த தனியார் யானைகளும் மற்றும் உரிய பராமரிப்பு இல்லாத கோவில் யானைகளையும் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் உத்தரவின் பேரில் 10 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. யானைகள் மறுவாழ்வு மையத்தின் தலைமை வன உயிரின பாதுகாப்பு அலுவலர் உத்தரவின் பேரில் யானைகள் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இன்று 12ஆம் தேதி உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு திருச்சி மண்டல தலைமை வன பாதுகாவலர் சதீஷ் மற்றும் திருச்சி மாவட்ட வன அலுவலர் கீர்த்திகா அறிவுரையின்படி உதவி வன பாதுகாவலர் உதவி சரவணகுமார் தலைமையில் உலக யானைகள் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் வனச்சரக அலுவலர்கள் சுப்பிரமணியன், கிருஷ்ணன், குருநாதன், சிந்துஜா, சதீஷ் ராகவன் மற்றும் வன பணியாளர்களுடன் யானைகள் மறுவாழ்வு மையத்தில் யானைகளுக்கு உணவு பல வகைகள் படைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்பட்டது. பின் யானைகளின் முக்கியத்துவத்தை பாதுகாப்பு மற்றும் வனத்திற்கான யானைக்கின் பங்களிப்பை உணர்த்தும் விதமாக விழா கொண்டாடப்பட்டது.
Okay sir.
இன்று உலகமெங்கும் ஆகஸ்ட் 12ஆம் தேதி உலக யானைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. யானைகளின் பாதுகாப்பை உணர்த்தும் வகையில் யானைகள் வந்து நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு அவசியம், நம்ம காடுகளுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை வலியுறுத்தும் வகையில் உலகமெங்கும் இந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் யானைகள் வந்து கீஸ்டோன் ஸ்பீஷீஸ், அதாவது யானைகள் வந்து ஒரு காட்டில் இருந்துச்சுன்னா அந்த காடே செழிப்பாக இருக்கும். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யானைகள் வந்து மற்ற உயிரினங்கள், காட்டில் வாழ்கிற மிச்ச உயிரினங்களுக்கும் எந்த அளவு வந்து அதனுடைய அந்த நடந்து போகிறதுனால ஏற்படுத்துகிற பாதைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து ட்ரவுட் சீசன், அதாவது வந்து காய்ந்த நேரத்தில் வந்து எந்த அளவு வந்து தண்ணீரை மிச்ச உயிரினங்களுக்கு வந்து தரதுலையாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையில் வந்து யானைகள் வந்து மற்ற உயிரினங்கள் காட்டில் அதை ஒட்டி வாழும் மற்ற உயிரினங்களுக்கு வந்து எவ்வளோ உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிற பற்றின அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காகவும் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா வந்து யானைகள் பாரம்பரியத்தோடு எப்படி ஒன்றி இருந்திருக்கு, பாரம்பரியம் வழியாக யானைகளை எந்த அளவு வந்து நம்ம பாதுகாத்து வந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறத வலியுறுத்தும் விதமாக இந்த வருஷத்துடைய தீம் அமைச்சிருக்கு. ஸோ யானைகளை பாதுகாப்பதில் நம் அனைவருக்கும் பங்கு உண்டு என்பதை நம்ம எப்பயுமே வந்து நினைவில் கொள்வோம். நன்றி.
என்ன பேர் சொல்லுங்க.
Kiruthika, district forest officer, Trichy.